நன்மைக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இது ஒரு ஆள் தனிப்பட்ட முறையில் தன் குடும்பத்தை சரியாக்குகின்ற மாதிரி ஒவ்வொருவரும் தன் குடும்பத்தை சீராக்க நினைக்கிற வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். ஊரினுடைய தலைமைகள், ஊரினுடைய பள்ளிவாய் நிர்வாகத்தினர்கள், அனைத்து பள்ளி நிர்வாகம், அனைத்து பள்ளி சம்மேளனம், அனைத்து உலமா சபையெல்லாம் சேர்ந்து சீர்திருத்த வேண்டிய விடயம். அது அந்த காலத்தில் நம்ம மூதாயிரம் பிளவுட்டாங்க, இதையெல்லாம் திருத்திக்கலாமா, அது போற வாணியில போட்டும் என்று சொல்லலாமா? ஒரு ஊர்ல எல்லாரும் விபச்சாரம் செய்யறாங்கடா பரவாயில்லை, எல்லாரும் செய்யுங்க, அவங்க எல்லாம் செஞ்சுக்கு வந்தாங்க, இதெல்லாம் ஹலால் தான் பரவாயில்லை, ஹலால் மாதிரி செஞ்சுட்டு போகணும்னு விடலாமா? லூத்து நபியில சமுதாயம் அழிக்கப்படலையா? தப்பான முறையில் ஆசையை தீர்க்கப்பட்ட போது அந்த நபி வந்து சொன்னாரு, மக்களே இந்த மோசமான விடயத்தை செய்யாதீர்கள் என்று பல வருடங்கள் சொன்னார், கேட்கவில்லை. அல்லாஹ் அந்த ஊரையே அப்படி மலக்குமார்களின் மூலமாக தூக்கி கவுட்டு மொத்தமா அழித்தான் இல்லையா? ஈமான் கொண்ட கொஞ்சம் பேரை தவிர சுவைப் நபியினுடைய சமுதாயம், அந்த சமுதாயத்தில் அளவு நிறுவையிலே மோசடி செய்கின்ற செயற்பாடு நிறைஞ்சி இருந்தது. எங்கு பார்த்தாலும் அளவு நிறுவையில் மோசடி. அந்த நபி தொடர்ந்து சொன்னார், மக்களே இந்த மாதிரி ஊழல் செய்யாதீர்கள், அவுல் கைலவல் மீசான், அளவு நிறுவையை சரியாக செய்யுங்கள், ஊழல் செய்யாதீர்கள். வலா தபஹ சுன்னாசி அஷியாகும், பல வடங்கள் சொன்னார். மக்கள் செஞ்சா செய்யட்டும் என்று பார்த்துக்கிருந்தாரா? கேட்கவில்லை. அல்லாஹ் அந்த ஊரை மொத்தமாக அழித்தான் அல்லவா? எல்லாரும் செஞ்சா ஹலால் ஆயிருமா? திருத்துற இல்லையா? அப்ப என்னத்துக்கு அரபிக் கல்லூரிகள், என்னத்துக்கு உலமா சபைகள்? ஊர்ல இருக்கிறதுக்கு அவர் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் அரங்கேற்றத்துக்கும் பாத்தியா உலமா சபை. எவ்வளவு பெரிய கொடூரம் நடக்கிறது. என்ன கொடூரம்? எத்தனை வீடுகளில் சொத்து சரியா குடுபடாததால் ஆம்பளை ஊடு கட்ட மாட்டான். அவனுக்கு சேர வேண்டிய 2 பங்கு போனாத்தான் அவன் ஒரு குடிலையாவது கட்டுவான். நீங்கள் கொடுக்கல, அதனால அவன் எங்கேயாவது ஒரு ஊட தேடி போறான். அவன் போனா என்ன நடக்கிறது? அங்க போனால் எத்தனை பாவம் அரங்கேறுகிறது. இந்த மச்சான்மார் ஒரு வீட்டுல போய் குடியேறினா முதல் நடக்கிற பாவம் சந்தோஷமா இருந்த உம்மாவையும் பாப்பாவையும் மாமனாரை மாமியை பிரிக்கிறது. ஏன்? இவர் உள்ளூட்டில போய் குந்திடுவார். உள்ளூட்டில போய் குந்தினா மாமனார் சாப்புக்குள்ள, மாமியார் குசினிக்குள்ள. இதே போல அல்மாவும் இவருக்கு நடுவுடு உரிமை. அது கொஞ்ச நாளைக்கு தான். கொஞ்ச நாளைக்கு சொல்லுவார், உங்க உம்மா பாப்பா வேலை செய்ய டிஸ்டர்ப் ஆக்கி அவங்களுக்கு ஒரு குடியில கட்டி வேறையா கொடுப்போம் என்று நாய்க்கு குடி கட்டுறாப்புல கட்டி அவங்களை வேறையாக்குறார். இன்னும் கொஞ்ச நாளையால பிள்ளை ரெண்டாயிட்டா அந்த உம்மா வாப்பா எத்தனை நூறு அல்ல ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் 70 வயதில் 80 வயதில் பிச்சை எடுத்து திரிகிறார்களே. நம்மளோட பாத்திமா அவ்வா குட்டி முக்குலுத்துமா என்றெல்லாம் பிச்சை எடுத்து திரிகிறார்களே. இதெல்லாம் என்ன? இது என்ன? நம் சமுதாயம் செய்கிற மிகப்பெரிய கொடுமை விளைவு. நீங்க இந்த வயசுல மூதூர்ல இருந்து பிச்சை எடுக்க வரேன்னு கேட்டால் என்ன செய்யற மகன்? மருமகனுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, இனி நாம என்ன செய்யற? அது ஒரு பக்கம். இன்னொரு சொல்லுவா, இருக்கிறது எல்லாம் கொடுத்தாச்சு, வீட்டை இன்னொரு குமரி இருக்கு, அந்த குமரை நான் தானே காப்பாற்றணும். இதை விட கர்மம் என்ன சகோதரர்களே? 70 வயசுக்கு பின் ஒரு தாய் பிச்சை எடுத்து வீட்டில் உள்ள குமரை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளியது யார்? ஒரு ஊரு கட்டினால்தான் அந்த பெண்ணை முடிக்க ஒருவன் வருவான் என்ற நிலை எங்கிருந்து வந்தது? ஆம்பளை ஊடு கட்டாததால். ஆம்பளை ஏன் ஊடு கட்டவில்லை? அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கவில்லை.
ஆம்பளை பிள்ளை நீங்க பெக்கலையா? அல்லாஹ் உங்களுக்கு தரலையா? நீங்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்றி செயற்படுத்துகிறீர்கள். அதனால் எத்தனை விளைவு? இந்த ஊரா எந்த ஊராக இருக்கட்டும், நமது குமரிகளா இருக்கட்டும், அல்லது ரெண்டு பொம்பளை பிள்ளையை பெற்று போட்டு புருஷனை விட்டு போட்டு புருஷன் இங்க இருந்து பிள்ளைய பார்க்க அங்க தாய் வெளிநாட்டுக்கு போறாளே, எதற்காக? அந்த பொம்பளை போகிற உங்களோட மகளோட ஒருத்தன் தனியா காய்ச்சிக்கு இருந்தா என்ன ஒரு எக்ஷன் எடுப்பேன். நீங்க வரும்போது உங்களோட குமர் பிள்ளையோட ஒருத்தன் காய்ச்சிக்கிறீங்க ரூம்ல, ஒன்று நடக்கல, என்ன நடக்கும்? சில நேரம் கொலை நடக்குதல்ல சமுதாயத்துல. அதே குமர் ஆயிரக்கணக்கான குமர்களை ஏஜென்சிமார்களின் ஊடாக நீங்க அனுப்பி வைக்கிறீர்களே, அங்கால நடக்கிறதுக்கு யார் பொறுப்பு? கண்ணுக்கு முன்னால் நடந்தால் குத்தம், வெளியால நடந்தால் சுத்தமா? எங்களுடைய சமுதாயம் இதை செய்ய காரணம் என்ன? யார் இதை செய்வது? ஏன் போகிறாள்? புருஷன் இங்க இருக்கார், புள்ள வளர்க்காராம், பொஞ்சாதி லேசா போகலாம் போகிறான். தோஷம் இல்லையா? உன் மனைவி எத்தனை ஆம்பளை உள்ள இடத்துல வேலை செய்ய வேண்டி ஏற்படும். ஒரு பெண் தனியே போனால் எவ்வளவு விபரீதம் பெறும். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்களே, லா துசாபிரன்ன இம்ராத்துன் இல்லா வமாஹா து மஹரம். எந்த ஒரு பெண்ணும் மஹரமான ஆண் துணை இல்லாமல் பிரயாணம் போக வேண்டாம். பிரயாணம் போகிறார்கள். ஹஜ்ஜுக்கு போவதாக இருந்தாலும் மஹரம் வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். ஒரு பொம்பளை கோடீஸ்வர பொம்பளை இருக்கா, காசு நிறைஞ்சிருக்கிறது, சொத்து கிடக்கிறது, ஆனா அவருக்கு மஹரம் இல்ல, ஹஜ்ஜுக்கு போகலாமா? போயலாது. அப்ப நீங்க கேட்பேன், எங்களோட மௌலைமார்கள் இப்ப கூட்டிட்டு போறாங்களே, ஆமா அவங்களுக்கு காசு கிடைக்குது கூட்டிட்டு போறாங்க. அவங்க தானே காசை கொடுத்தா எல்லாம் செய்யறாக்கள் தானே. அவிய ஹலாலுக்கு ஹலால், ஹராத்துக்கு ஹலால் 10 ரூபா உடனே தந்துருவாங்க. எங்க அது மூலையில இருந்து புறக்கி தந்துருவாங்க. பத்துவா மிஷின்கள் இருக்கு, கூகுள்ல கொடுத்தாலே இப்ப எல்லாம் எல்லாம் இருக்குது. தோதுக்கு பத்துவா எல்லாம் செய்யலாம். எந்த ஒரு பெண்ணும் இன்னொரு ஆணோடு தனிக்க வேண்டாம். மூணாவதாக சைத்தான் இருப்பான் என்று, மஹரம் இல்லாமல் இருந்தால் சைத்தான் வருவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். நீங்கள் அந்த பொம்பளை பிள்ளையை ஏஜென்ட்ஸ் காரணம் அனுப்புகிற போது அந்த பிள்ளை அங்கிருந்து வெளிநாட்டுக்கு சென்று வெளிநாட்டில் வேலை செய்கிற போது அந்த சூழல் உனக்கு தெரியுமா? அந்த வீட்டில் ஆம்பளை இல்லையா? அங்க இருக்கிற மாடும் எருமையும் சிங்கமும் கரடியுமா இருக்கு, மிருகமா இருக்கு, மனுஷன் இல்லையா? ஒரு பெண் தனியே குமர் பெண் ஒரு 40 வயசு 50 வயசா இருந்தாலும் அவளை பார்க்கிற போது தனிமை இருக்கிறது பிழை நடக்காதா? இந்த நிலை ஏன் வந்தது? ஆம்பளை பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து, மகனே நீ உனக்குரிய மனைவியை கொண்டு வருவதற்காக வீடை இங்கே கட்டு என்று அவனை கட்டி வச்சிருந்தால் இந்த சமுதாயம் அந்த பொம்பளை போயிருக்க மாட்டான். சில மௌலைமார்கள் பயம் பண்றார்கள், உங்களை மகரம் இல்லாமல் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள், ஹராம் என்கிறார்கள். அவர் அங்க இருக்காரு, கொண்டாட்டி விட்டு நீங்க எல்லாம் பயம் பண்ண தகுதி இல்லை இந்த விடயத்தை. நீ உண்ட இடத்துல நீ மனைவியை கூட்டி வந்து வச்சால் அதுக்கு பிறகு பேசு. நாம் இன்று மொத்தமாக பிழையை செய்கிறோம். இது அந்த பெண்கள் இந்த மாதிரியாக பிச்சை எடுக்கக்கூடிய நிலை. முதிய பெண்கள், வயதான பெண்கள், அல்லாஹ் அக்பர், வயதான நிலையிலே தாய் தந்தையர் இருந்தால் அந்த தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்து சொர்க்கத்தை பெற வேண்டிய சந்தர்ப்பம் அந்த சந்தர்ப்பம். தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்து சொர்க்கம் கிடைக்கிற மிக பெரும் பாக்கியம், அது ரொம்ப பெரிய பாக்கியங்க. வைசுல் கர்ணி ரஹ்மஹுல்லாஹ் அவர் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், முஸ்லிம் கிரந்தத்தில் வரக்கூடிய ஹதீஸ், அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் நபிகளாரை சந்திக்க வரவில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், தாபியீன்களிலே மிக சிறந்தவர் அவர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்கிறார், உமர், அந்த உவைஸை நீ சந்தித்தால் உன்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்காக அவர் பிரார்த்திப்பதற்கு நீ அவரிடம் கேளுங்கிறார்கள். சுபஹானல்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி, சுவனவாதி என்று ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் போது சொன்னார்கள். அந்த உமரிடம் சொல்கிறார்கள், உவைஸை சந்தித்தால் உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதற்காக உனக்காக பிரார்த்திப்பதற்கு நீ அவரிடம் கேள் என்று வழிகாட்டுகிறார்கள். என்னப்பா இது அவ்வளவு பெரிய விஷயம், ஏன் இவ்வளவு பெரிய சிறப்பு ஏன் தெரியுமா? அந்த உவைஸ் அவருக்கு ஒரு தாய் இருந்தால் அந்த தாய்க்கு பணிவிடை செய்ததால் ரசூலுல்லாஹ்வை சந்திக்க வர முடியவில்லை. நபிகளாரை சஹாபாக்கள் சந்திப்பதென்பதற்கு உயிரை கொடுத்து வருவார்கள். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு வரை யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அவர்கள் மதீனாவுக்கு வந்தாக வேண்டும். ஆனால் இந்த உவைஸ் வரவில்லை. தன் சொந்த தாய்க்கு பணிவிடை செய்தார். அதற்கான சிறப்பு என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்வை பார்ப்பதை விட ஒரு சிறந்த அமலாக அது கருதப்படுவதை இந்த ஹதீஸ் உணர்த்துகிறது. அதனால் உமரை பார்த்து சொன்னார்கள், உனக்காக அவர் பிரார்த்திப்பதற்காக நீ துஆ கேட்குமாறு அவரிடம் சொல். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த தாய்மார்கள் என்று பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில் அலைந்து திரிகிறார்களே, எதனால்? உங்களோட வீட்டுக்கு ஒவ்வொரு நாளும் வருவார்களே, 10 ரூபாய் காசு கேட்டு வருவார்களே, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்களோட ஊர்ல எந்த நாளையில வருகிறார் தெரியாது, கேளுங்கள். 70-80 வயசுல வரும் கேளுங்கள், ஏமா இந்த நேரத்தில் வருகிறீர்கள், இந்த வயசில் வருகிறீர்கள்? அவருடைய பதில் இது ஒன்றாகத்தான் இருக்கும். சீதன கொடுமை.